நாலு கையோட சங்கு சக்கரதாரியா பகவான் மகாவிஷ்ணு முன்னாடி நிற்கிறாராம். அப்படி பார்த்த உடனே அப்படியே பிரசன்ன வதனம் தியாயேத்னு சொல்ற மாதிரி அப்படியே சந்தோஷமா கருடனை பார்த்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கான் பகவானுக்கு. ஏன்னா எப்படி கொஞ்சம் கூட செல்ஃபிஷ்னஸ்ஸே இல்லாத ஒரு காரியம் பண்ணியிருக்கார் கருடன் இல்லையா? அதனால அவ்வளோ சந்தோஷமா இருந்துதான் பகவான் விஷ்ணுக்கு வந்து பொறுத்துக்க முடியலையான்னு கேட்டானா, கருடா உனக்கு ஒரு வரம் தருகிறேன், வேண்டியதே கேள் அப்படின்னாராம். கருடன் என்ன கேட்டார் தெரியுமா அப்படின்னு, ஹே பகவான், நான் எப்பொழுதும் உங்களுக்கு மேல் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நான் வந்து அமிர்தத்தை பருகாமலேயே மரணமற்றவனாக வியாதியற்றவனாக இருக்க வேண்டும். பகவான் விஷ்ணு என்ன சொன்னார்? ஏவமஸ்து அப்படின்னார். பகவான் விஷ்ணு ஏவமஸ்து, அப்படியே ஆகட்டும். ரெண்டு வரம் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்கார் கருடன்? கருடன் வந்து பகவானுக்கு மேல இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கப்புறம் அமிர்தத்தை பருகாமே வியாதி இல்லாமலும் மரணம் இல்லாமலும் இருக்க வேண்டும். ததாஸ்து ஏவமஸ்து அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கருடன் கேட்கிறார், பகவதேபி வரம் தத்யாம் விருணோது. ஹே பகவன், நீங்க கூட என்கிட்ட வரம் கேட்கலாம், நான் கொடுக்கிறேன் அப்படின்னாராம். உடனே பகவான் சொன்னாராம், நீ வந்து என்னை சுமப்பவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு பகவான் வந்து கருடன் கிட்ட வரம் கேட்கிறாராம். இப்போ வந்து கருடன் என்ன கேட்டிருக்கார்? நான் உங்களுக்கு மேல இருக்கணும்னு கேட்டிருக்கார். பகவான் என்ன கேட்டிருக்கார்? நான் உனக்கு மேல இருக்கணும்னு கேட்டிருக்கார் இல்லையா? இப்ப பகவான் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, கருடனை வந்து தன்னோட துவஜத்துல ஏத்தினாராம். ஏத்திட்டு கருடனை பார்த்து சொன்னாராம், இப்படி கூட நீ என் மேல இருக்கலாம் அப்படின்னாராம். பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்ப சரீரபிருத் மஹர்திர்ரித்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜஹ. இது எங்க வருது? அனுசாசன பர்வம் ஆஃப் மகாபாரதத்துல பீஷ்மாச்சாரியர் யுதிஷ்டிரருக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை உபதேசிக்கும் போது அந்த கருடத்வஜகாங்கிற ஒரு நாமத்துல இத்தனை ஸ்டோரியும் ரிகலெக்ட் ஆகிறது இல்லையா? அப்புறம் பகவான் இப்படி கேட்டிருக்காரு இல்லையா, என்னை சுமப்பவனாக நீ இருக்க வேண்டும். உடனே கருடன் என்ன சொன்னார்? ஏவமஸ்து. இப்படி சொல்ல மாட்டார் என்ன, ஏவமஸ்து அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், அப்படி அந்த அமிர்தத்தை எடுத்துண்டு ஆத்துக்கு போகணுமே இப்போ, அப்படி பறந்து போனாராம். சௌத்தி சொல்றார், அவர் எப்படி பறந்து போனார்னா காத்த வந்து கேலி செய்யற மாதிரி அவ்வளோ வேகமா பறந்து போனாராம். அப்படி பறந்து அவர் போய், அதாவது இந்த இடத்துல எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கட்டம்னா இது. இந்த இடத்துல உரையாசிரியர்கள் சொல்றா, கருடன் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு குழந்தை. எவ்வளோ புத்திசாலினா பகவானை பார்த்து அப்படி ஒரு வரன் கேட்கறதுக்கும் பகவானுக்கு வரன் வேணுமான்னு கேட்கறதுக்கும் கேட்குற அளவுக்கு அவ்வளோ புத்திசாலித்தனமும் அவ்வளோ தைரியமும் இருக்கு அப்படின்னாக்க, அந்த குழந்தையினுடைய புத்திசாலித்தனம் ஒரு பக்கம் இருக்க, பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அவன் ஞானஸ்வரூபமானவன். புத்திசாலித்தனத்துக்கும் ஞானத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. புத்திசாலியாக இருப்பவன் கண்டிப்பாக ஜெயிப்பான், அதுல நோ டவுட்டு. ஆனா எவன் ஒருவனிடத்தில் ஞானம் இருக்கிறதோ அங்க அவன் ஜெயிப்பான்கிறதோட மட்டும் இல்லாம யாருக்குமே லாஸ் கிடையாது. அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா பகவான் என்ன பண்ணார், அவர் கருடனை ஜெயிச்சதோட கருடனுடைய வரனையும் பூர்த்தி பண்ணார். கருடனும் லூஸ் பண்ணல, பகவானும் லூஸ் பண்ணல, இல்லையா? அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே, அனைவரையும் வெல்பவன் அவன். அதனால இப்ப என்னாச்சா, கருடன் வந்து இப்படி அமிர்தத்தை தூக்கிண்டு பறந்து போயிட்டே இருக்கும்போது இந்திரனுக்கு கோபம் தணியலை இல்லையா? லாஸ்ட் என்னது, லாஸ்ட் ஹோப் இந்திரனுக்கு வஜ்ரம். அந்த வஜ்ரத்தை எடுத்து கருடன் மேல இப்படி பாய்ச்சினார். இந்திரன் வந்து வஜ்ரத்தை பாய்ச்சும் பொழுது கருடனுக்கு தெரியாதா அது வஜ்ரம்னு? வஜ்ராயுதம் எவரால் அந்த வஜ்ராயுதம் கொடுக்கப்பட்டதோ, யாரால? ததீச்சி என்ற மகரிஷியால, அவரை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1000 யஜ்ஞங்கள் செய்த உன்னை, யாரை? இந்திரனை, உன்னையும் நான் வணங்குகிறேன். எல்லாருமே ஒரே அப்பாக்கு பிறந்த பசங்க, அம்மா தான் வேற வேற இல்லையா? அதிதிக்கு பிறந்தவன் இந்திரன், வினதாக்கு பிறந்தவன் கருடன் இல்லையா? உன்னை 1000 யஜ்ஞங்கள் செய்த உன்னை நான் வணங்குகிறேன். இந்திரா, உன்னுடைய வஜ்ரம் என்ன ஒண்ணுமே பண்ணாது. ஆக்சுவலி உன் வஜ்ரத்தால என்ன ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் ரெஸ்பெக்டிங் த வஜ்ரம், இதோ என்னுடைய ஒரு ஃபெதரை எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு ஃபெதர் அந்த வஜ்ரத்துக்கு போடுறார். ஏன்னா அவர் விட்டுட்டாருனாக்கா அந்த வஜ்ரம் என்னாகும், கருடனை மிஸ் பண்ணித்தனா நேர பூமியில போய் பூமியில மற்ற உயிரினத்துக்கு டேமேஜ் ஆகும். அதனால அதுவும் டேமேஜ் ஆகக்கூடாது, அந்த வஜ்ரத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபெதர் அப்படி போட்டாராம். அந்த ஃபெதர் அவ்வளோ பியூட்டிஃபுல் கோல்டன் கலர் ஃபெதர். அதனால கருடனுக்கு சுபர்ணஹா அப்படின்னு எல்லா உயிரினங்களும் கருடனை ஸ்துதி பாடியதாம். மரீச்சிர்தமனோஹம்ச சுபர்ணோ புஜகோத்தமஹா, அந்த சுபர்ணனாகவும் இருப்பது பகவானேதான். ஆக இதை பார்த்து கருடனோட இந்த வீரியத்தை பார்த்து இந்திரன் வந்து அப்படியே மெஸ்மரைஸ் ஆயிட்டானா. எந்த அளவுக்குன்னா அவனுக்கு கோபம்லாம் தணிஞ்சு போய் கருடனோட இப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடணுமே, எனக்கு கருடனோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு கருடனை பார்த்து கேட்டார். அதுக்கப்புறம் கேட்டாராம், உன்னுடைய ஸ்ட்ரென்த்தோட எல்லை எது, எவ்வளவு தூரம் உன்னுடைய ஸ்ட்ரென்த்துன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்திரன் கேட்டானா. உடனே வந்து கருடன் வந்து முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அக்ரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாராம், என்னுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து நீ எப்படி தெரிஞ்சுக்கணும்னா யாராலையுமே தாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கோ. இன்னொன்று சொல்கிறேன், நல்லவாளா இருக்கிறவா எப்பவுமே தன்னை பற்றி பேச மாட்டா. ஆனால் நீ கேட்டிருக்க அண்ட் நீ இப்போ என்னோட ஃப்ரெண்டும் ஆயிட்ட, அதனால நான் ஜஸ்ட்டு ஒரு இண்டிகேஷனாக என்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்கிறேன். இந்த மொத்த பூமி, அதனுடைய கடல், அதனுடைய வனங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மொத்த பூமி என்னோட ஒரு ஃபெதர் மட்டும் தங்கும். நான் அவர் எவ்வளோ பெரிய உருவம், பல யோஜனை தூரம் அளவு சுத்தளவு இருக்கிற யானையும் ஆமையும் முழுங்கினவர் அவர் அப்படின்னு அவர் எவ்வளோ பெருசாக இருப்பார் இல்லையா? அதில் ஒரே ஒரு ஃபெதர் வந்து மொத்த பூமியே தாங்கும் அப்படின்னாக்கா எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு. உடனே இந்திரன் வந்து சந்தேகமே இல்லை, உன்னை பார்த்தாலே அப்படிதான் தோன்றது. சரி, இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிற உனக்கு அமிர்தம் எதுக்கு, அதை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு கேட்குறார் இந்திரன். அதனால வந்து ஏன்னா நீ யாருக்காக இந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போறியோ அவள்லாம் நல்லவா இல்லை, அவள்லாம் எங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவா, அதனால நம்மளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், அதனால என்னோட ஹெல்ப் பண்ணோம்ல நீ, அதனால திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ வந்து கருடன் வந்து சொல்றாராம், கவலைப்படாத, இந்த அமிர்தத்தை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் வந்து இந்த அமிர்தத்தை எப்போ பூமியில கீழே வைக்கிறேனோ அப்போ நீ குவைட்டா வந்து தூக்கின்னு போயிடு அப்படிங்கிறாராம். உடனே வந்து இந்திரன் வந்து ஹாப்பியா, கண்டிப்பா, ஆனா நீ வந்து இவ்வளோ நல்லவனா இவ்வளோ நன்றாக சிறந்தவனா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் உனக்கு வரன் கொடுக்கணும்னு ஒரு வரம் வாங்கிக்கோ என்கிட்ட இருந்து. எவ்வளோ வரம் பாருங்கோ, எல்லாத்தையும் வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டே இருக்காரு போற வழியிலெல்லாம் இல்ல. உடனே வந்து அவர் சொல்றாரா, எனக்கு வந்து வலிமை மிக்க உலகத்துல எங்கெல்லாம் பெரிய வலிமை மிக்க பாம்புகள் இருக்கிறதோ அவைகள் எல்லாம் எனக்கு உணவாகட்டும் அப்படின்னு கேட்டாராம். உடனே வந்து அவர் வந்து ஏவமஸ்து அப்படின்னு இந்திரன் வந்து அதை கிராண்ட் பண்ணிட்டார். ஆக ஒண்ணு நன்னா புரிஞ்சுக்கணும், கருடன் வந்து அந்த பாம்புகளுக்கு, அந்த 1000 பாம்புகளுக்கு அடிமையா அடிமை இல்லையா? கருடனும் அடிமை. அருணன் வந்து அடிமையா அடிமை இல்லையா?
அருணன் அடிமை கிடையாது. ஏன் அப்படின்னாக்க, ஏன்னா வினதா அடிமை ஆகும்போது கருடன் பொறக்கல. அதனால அடிமையா இருந்த வினத்தைக்கு கருடன் பிறந்ததுனால கருடனும் அடிமை. ஆனா வினதா அடிமை ஆகிறதுக்கு முன்னாடியே அருணன் பிறந்ததுனால he is independent of the slavery. சரியா? அதனால இப்ப வந்து இந்திரன் வந்து பாம்பு ஃபுட்டா வேணும்னு கேட்டதுக்கு ஓகேன்னு பிளஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சா, இவர் வந்து திருப்பி பேலஸ்க்கு வந்துட்டார். பேலஸ்க்கு வந்து இந்த பாம்புகள் கிட்டலாம் சொல்லி, இதை பாருங்கப்பா அமிர்தத்தை கொண்டு வந்திருக்கேன், அமிர்தத்தை இங்கே வைக்கிறேன், அந்த அந்த தர்ப மேட் இருக்கும்ல அதில் தான் படுத்துக்குவோம் அந்த பாம்பெல்லாம், அந்த பெட்டு மாதிரி இங்கே நான் வைக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கோ, போய் குளிச்சுட்டும் பிரார்த்தனையெல்லாம் பண்ணி நித்தியகர்மா எல்லாம் அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை குடிங்கோ அப்படின்னு. ஓகேன்னு எல்லாம் கிளம்பி போயிடும். அப்போ வந்து என்னாச்சா, அதுக்கு முன்னாடி வந்து கருடன் கேட்டா, நீ சொன்னதை நான் பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவை முதல்ல ஃப்ரீ பண்ணிடுங்கோ. உடனே பாம்பெல்லாம் வந்து ததாஸ்துன்னு சொல்லி ஃப்ரீ பண்ணிடுத்து. ஃப்ரீ பண்ணிட்டு எல்லாம் குளிக்க போயிட்டா. குளிக்க போனோடனே கருடன் என்ன பண்ணார், அப்படியே அந்த தர்ப மேட்டு மேலே வச்சுட்டு இவர் வந்து அம்மாவை கூட்டிட்டு கிளம்பிட்டார். என்னாச்சு, இவர் கீழே வச்சோடனே அக்ரிமெண்ட் என்ன, வச்சோடனே நீ எடுத்துன்னு போயிடு தானே. வச்ச உடனே என்ன பண்ணாரா, இந்திரன் வந்து குவைட்டா தூக்கின்னு போயிட்டார் அமிர்தத்தை. சரியா? இவா எல்லாம் குளிச்சுட்டு நித்தியகர்மாலாம் பண்ணிட்டு வந்து பார்த்தா அமிர்தத்தை காணும். ஸோ இவா புரிஞ்சுட்டா, எந்த வஞ்சகம் பண்ணி அம்மாவை அடிமையாக்கினியோ அதே வஞ்சகம் பண்ணி இப்போ ஒன்றை வந்து உனக்கு ஒரு பாடம் கற்பிச்சிருக்கேன். ஆனால் வச்சது என்ன, அமிர்தம், அது மேலே ஒரு ஆசை இருக்கும்ல இந்த பாம்புக்கெல்லாம். ஆனாலும் என்ன பண்ணுறது, ஒருவேளை கருடன் வைக்கிறச்சே அது கொஞ்சம் அப்படி இப்படி ஆடும்ல, ஆடுறச்சே கொஞ்சம் அங்கங்கே சிந்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது பரவாயில்ல, அது கிடைச்ச வரைக்கும் லாபங்கிறேன். ஒன்று என்ன பண்ணிதான் பாம்பு எல்லாம் போய் அந்த தர்ப மேட்டை வந்து நக்க ஆரம்பிச்சுதான். அந்த அமிர்தம் எங்கேயானு சிந்திருக்குமோ அப்படின்னு நக்க ஆரம்பிச்சதுல என்ன ஆயிடுதான், அந்த தர்ப கிழிச்சு, அதனாலதான் பாம்புக்கு நாக்கு பிளந்து இருக்கிறது அப்படின்னு இங்க சொல்றது. சரியா? ஆக இங்க சவுத்தி என்ன சொல்றார், கருடன் வந்து அம்மாவை கூட்டிண்டு அந்த அழகான வனங்களுக்கு போய் அங்க வந்து அங்க இருக்கிற பாம்பெல்லாம் சாப்பிட்டுண்டு அம்மாவையும் ஹாப்பியா பார்த்துண்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா. இந்த கதையை நல்லோர்கள் இருக்கும் சபையில் யாரெல்லாம் கேட்கிறார்களோ, நல்லோர்கள் இருக்கும் சபையில் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஸ்வர்க்கம் கன்ஃபர்ம்டு அப்படிங்கிறார். ஸோ உங்க எல்லாருக்கும் ஸ்வர்க்கத்துக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. டிராவல் பண்ண போறதா வேண்டாமான்னு அவ முடிவு பண்ணிக்கலாம். சரியா?
அடுத்து என்ன ஆறுது? நைமிஷரண்யா சீன். சௌனகர் கேட்கிறார், நீங்க வந்து Kadru, I wanted to tell that, yes. So கஷ்யப்பருடைய ரெண்டு ஒய்ஃபை பற்றி போன கிளாஸில் பார்த்தோம், கத்ரு அண்ட் வினதா. நான் வந்து கத்ருன்னு நோட் பண்ணிட்டு வந்துட்டு நான் கிரது கிரதுன்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். Really thank you very much for one of the online students who pointed that out. Very nice of you. So Kadru and Vinata. உடனே இவர் கேட்குறார், சௌனகர் கேட்குறார், நீங்கள் வந்து வினதாவோட ரெண்டு பசங்களோட பேர் சொன்னீங்களே, கத்ருக்கு 1000 பசங்க இருந்தாங்களே, அவங்க பேரெல்லாம் எங்கே சொன்னீங்க சொல்லுங்க அப்படின்னு யாரு கேட்குறா? சௌனகர் ரிஷி வந்து சௌத்தி கிட்ட கேட்குறார். உடனே சௌத்தி சொல்றார், அப்பா அது ரொம்ப பெரிய லிஸ்ட், 1000 பேர் இருக்காளே, அது ரொம்ப பெரிய லிஸ்ட்டு, அதை அந்த லிஸ்ட்டை சொன்னால் எல்லாருக்கும் ஒரு சலிப்பே வந்துடும்னு நான் பயந்து போய் தான் நான் சொல்லாமல் இருந்தேன். அதனால இப்போ வேணா நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கட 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 கடன்னு அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் மாதிரி நாமா நாமா நாமாவா சொல்லி ஒரு 78 பாம்போட பேர் சொல்றார். என்ன, நான் 78க்கு மேலே ஏன் சொல்லணேன்னா உங்களுக்கு போர் அடிக்குங்கிறதுனால இதோட நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு அங்கேயே. இது இன்க்ளூசிவ் லிஸ்ட்டு தான் அப்படிங்கிறார். நான் இப்போ 78ஐயும் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது கதை. அதனால ஜஸ்ட் ஒரு few names which are very popular அது மட்டும் சொல்கிறேன். கத்ருக்கும் கஷ்யப்பருக்கும் பிறந்த மகனில் 1000 குழந்தைகளில் முதல் குழந்தை சேஷநாகம், இரண்டாவது பையன் வாசுகி. அதுக்கப்புறம் பிறந்தவர்கள் ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும் மென்ஷன் பண்றது, தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு நம்பர் மென்ஷன் பண்ணாம ஜென்ரலா நேம்ஸ் சொல்லப்படுறது. ஐராவதகான்னு ஒரு பாம்பு இருக்கு, நாட் யானை, பாம்பு. அதுக்கப்புறம் the all famous and the all waiting தக்ஷகா என்ன. அதுக்கப்புறம் கார்கோட்டகா கேள்விப்பட்டிருக்கேளா? அப்புறம் காளியகான்னு ஒரு பாம்பு, அப்புறம் மணிநாகம்னு ஒரு பாம்பு, அதுக்கப்புறம் ஏலா பத்ரஹா. இந்த பேரை நோட் பண்ணிக்கோங்க, பின்னாடி வருவார் இவர். காளிங்க. ஸோ காளியகா, அதுக்கப்புறம் மணிநாகா, ஏலாபத்ரஹா. ஏலாபத்ரஹா மட்டும் ஏன் இன்க்ளூட் பண்ணிட்டேன் இந்த லிஸ்ட்லேருந்து அப்படின்னா பின்னாடி அவர் வருவார். அதனால இந்த மாதிரி வந்து எண்ணற்ற பாம்புகள், இன்னைக்கு எத்தனை பாம்புகள் இருக்குன்னா எண்ணற்ற பாம்புகள், அதோட species and total number of snakes எடுத்துட்டோம்னா எண்ணற்றதா இருக்கு அப்படின்னு சௌத்தி வந்து சௌனகர் கிட்ட சொல்றார். உடனே சௌனகர் கேட்கிறார், இந்த பாம்புகள்லாம் அம்மா கத்ரு கிட்ட இருந்து சாபத்தை வாங்கிட்டுதே, எப்ப சாபத்தை வாங்கிட்டு இருந்தது? அந்த குதிரையோட வாலை வந்து கருப்பாக்குன்னு சொன்னோடனே முடியாதுன்னு சொன்னதுக்கு அம்மா என்ன சபிச்சா? நீ வந்து ஜனமேஜய ராஜாவினுடைய சர்ப்பசத்திர யாகத்துல நீங்கெல்லாம் பஸ்மம் ஆயிடுவேன்னு சபிச்சா இல்லையா? அந்த மாதிரி சபிச்சதுக்கு அப்புறம் இந்த இந்த பாம்பெல்லாம் என்ன பண்ணித்து அந்த சாபத்து அதுலேருந்து ஃப்ரீ ஆகணுமே, என்ன பண்ணித்து அப்படின்னு சௌனகர் கேட்கிறார். உடனே சௌதி சொல்றார், அந்த 1000 பாம்புகள்ல முதல் பையனா இருந்த சேஷநாகம் தனியா போயிட்டான். அவன் அந்த இடத்த விட்டே போயிட்டான். அதுக்கப்புறம் இடத்த விட்டு போயிட்டு அவன் ரொம்ப கடுமையான தபஸையும் விரதங்களையும் மேற்கொண்டு, எந்த அளவுக்கு கடுமையான தபஸ் இருந்தானா, காத்த மட்டுமே ஆகாரமா கொண்ட தவங்கள்லாம் இருந்தான். எந்தெந்த இடத்தில் அவன் தவம் பண்ணினான் அப்படின்னாக்கா, கந்தமாதன மலையில். இதெல்லாம் வந்து நீங்க சேஷநாகத்தோட வீடியோ பின்னாடி சவுத்தி வாய்ஸ் ஓவரோட இமேஜின் பண்ணிட்டு வரணும். கந்தமாதன மலையில் தபஸ் பண்ணா, பதரி மலையில் தபஸ் பண்ணா, கோகரண மலையில் தபஸ் பண்ணா, அப்புறம் புஷ்கரவனத்துல தபஸ் பண்ணா, ஹிமாலயத்துல தபஸ் பண்ணா. இந்த மாதிரி எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் புண்ணிய கஷேத்திரங்களிலும் அவன் தபஸ் செய்தான். அதுல என்னாச்சா, தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி சேஷநாகத்தோட தலையில வந்து அந்த முடியெல்லாம் ஜட விழுந்துடுத்தான். போட்டுன்னு இருந்த துணியெல்லாம் கந்த துணியா போயிடுத்தான். அதுக்கப்புறம் சாப்பாடே இல்லைல்ல, வெறும் காத்து தானே ஆகாரம். அந்த சதை தோல் எல்லாமே வந்து வத்தி போய், தண்ணி கூட இல்லையே, வத்தி போயிடுதான். இதை பார்த்த உடனே பிரம்மாஜியால தாங்கிக்க முடியலையாம். பிரம்மாஜிக்கும் சேஷநாகத்துக்கும் என்ன உறவு? தாத்தா பிரம்மாஜி, பிரம்மாஜியினுடைய மகன் வந்து கஷ்யப்பர். கஷ்யப்பர் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அத்ரி கஷ்யப்ப அப்படின்னு வரும், பரவாயில்ல, அவளுடைய பாட்டனாரில் ஒருவர் பிரம்மாஜி, சரியா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணாராம், இவர் வந்து அவர் வந்து, ஏ குழந்தாய், நீ வந்து பண்ற தபஸ், நீ எவ்வளோ நல்லவன் தெரியுமா, நீ பண்ற தபஸ்னால உலகத்துல லோகத்துல இருக்கிற எல்லா உயிரினமும் கஷ்டப்படுற மாதிரியும் டிஸ்கம்ஃபர்ட் ஆகுற மாதிரியும் நீ தபஸ் பண்ற, ப்ளீஸ் இந்த மாதிரி தபஸ் பண்ணாத, உன் மனசுல என்ன இருக்குங்கிறத என்கிட்ட சொல்லிடு அப்படிங்கிற. உடனே வந்து சாரி மரீச்சி கஷ்யப்பர், அத்திரின்னு சொல்லிட்டேன், பிரம்மாஜி மரீச்சி கஷ்யப்ப, அதுக்கப்புறம் மற்றவ எல்லாரும் வருவா. ஸோ சேஷநாகம் சொல்லித்தான், என் கூட பிறந்த இந்த தம்பிகள்லாம் இருக்கால்ல, அவள்லாம் வந்து ஒரே அம்மா கிட்ட தான் பிறந்தோம், we were born of the same womb. ஆனால் அவள்லாம் அவளோட திங்கிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவள்லாம் வந்து தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவராக நான் என்னை அடையாளப்படுத்திக்க விரும்பவில்லை. நான் அவர்களில் ஒருவர் இல்லைன்னு நீங்கள் ஒரு வார்த்தை உங்கள் வாயால் சொல்லிடுங்களேன், அதை அங்கீகாரம் பண்ணிடுங்களேன் ப்ளீஸ். அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்னா, வினதா மாதாக்கும் தம்பி கருடன் இருக்கானே, அவ ரெண்டு பேரையும் பேதப்படுத்தி பிரிச்சு அவளுக்கு எப்பவுமே தீமை பண்ணிட்டு இருக்கா. அவ என்னால இதை பார்க்க முடியல, சகிக்க முடியல. அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்கோ, அடுத்த வாட்டி நான் வந்து இந்த மாதிரி பிரதர்ஸோட பிறக்கக்கூடாதுன்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, நான் இப்பவே உயிரை விட்டுறேன் அப்படின்னு கேட்குறாராம். உடனே பிரம்மாஜி சொல்றாராம், நீ எதுக்கு கவலைப்படுற, அவளுடைய அந்த தீய குணங்களுக்குத்தான் பலன் வந்து அவ போகிக்க போறார்களே, அதனால நீ வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு நீ கேளு அப்படிங்கிறாராம். உடனே சேஷநாகம் கேட்டாராம், என்னுடைய மனசு எப்பவும் தர்மத்திலேயே இருக்கணும், அறத்திலேயே நிலைத்திருக்குமாறு ஒரு வரம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டாராம். உடனே வந்து பிரம்மாஜி வந்து ரொம்ப டச் ஆயிட்டாராம். நீ எவ்வளோ கிரேட் பாரு, கண்டிப்பா வரம் தரேன், அப்படியே ஆகட்டும். அதோட சேர்த்து இந்த மொத்த பூமி இருக்குல்ல, இந்த இவாளுடைய அக்கிரமத்தினால பூமியெல்லாம் வந்து அப்படியே நடுங்கி போயிட்டு பூமாதா வந்து சப்போர்ட் தேடின்னு இருக்கா, அதனால பூமியை வந்து நீ தாரணை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான். நீங்க சொன்னானா நீங்க சொன்னதை அப்படியே நான் செய்யறேன் அப்படின்னு உடனே பூமி மாதா என்ன பண்ணானா, பூமி மாதாவே கொஞ்சம் பொழந்துண்டு இடம் கொடுத்தாலாம் சேஷநாகம் அடியில போய் பூமியை தாங்கிக்கிறதுக்கு. உடனே அவர் அடியில போய் என்ன பண்ணாராம், அவருடைய தலையில வந்து பூமியை தாங்கிண்டாராம். சேஷநாகத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு கருடனை வந்து பிரம்மாஜி இணைச்சு வச்சார். ஓகே, அந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சா, அதுக்குள்ள இங்க பாம்புகளினுடைய பேலஸ்ல இப்போ சேஷநாகம் தனியா வந்தார், மற்ற பிரதர்ஸ் எல்லாம் அங்க பேலஸ்ல இருக்காளே, அவர்கள்லாம் என்ன பேசின்னு இருக்கா, எப்படி இந்த சாபத்திலேருந்து விமோச்சனம் அடையிறதுன்னு பேசின்னு இருக்கா அப்படின்னு அந்த பேலஸ்ல இவாள்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு பேசின்னு இருக்கார். சவுத்தியோட வாய்ஸ் ஓவர். வாசுகி வந்து அந்த மீட்டிங்கை ஹெட் பண்ணிட்டு இருக்கார். வாசுகி வந்து சீரியஸா யோசிச்சுட்டு இருந்தாராம், எப்படி இப்போ இவர்கள் அனைவரையும் கத்ரு மாதாவினுடைய சாபத்துல இருந்து விடுவிக்கிறது, மாதாவினுடைய சாபத்தை எப்படி செயலிழக்க வைக்கிறது, அது பலன் கொடுக்காம போக வைக்கிறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். உடனே வாசுகி அப்ப சொன்னாராம், எல்லா சாபத்துக்கும் குழந்தைகளே, எல்லா சாபத்துக்கும் பரிகாரம் உண்டு. வாசுகி வந்து நாகராஜா, சரியா? எல்லா சாபத்துக்கும் பரிகாரம் உண்டு. ஆனா அம்மா வாயிலேந்து வர சாபம் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் பரிகாரம் கிடையாது. அண்ட் இது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, நம்ம மாத்துல நடக்கிறது எல்லாமே பாட்டனாருக்கு தெரியும். யாரு பாட்டனார்? பிரம்மாஜிக்கு அவருக்கு தெரியும் இல்லையா? அதனால வந்து ஆத்துல நடக்கிறது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, பிரம்மாஜி முன்னாடி நடந்த மாதிரி தான். அம்மா அப்படி சாபம் கொடுக்கறச்சே பிரம்மாஜி வந்து நிறுத்து அப்படின்னு எதுவுமே சொல்லலையே இல்லையா? அப்படின்னா அவரும் வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. அப்படின்னா நம் அனைவரினுடைய அழிவு வந்து நிச்சயம். அதனால வாங்கோ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணி இப்போ இந்த விஷயத்தை எப்படி சால்வ் பண்றதுன்னு நம்ம யோசிக்கலாம், எப்படி சாபத்திலேருந்து விடுபடுறதுன்னு யோசிக்கலாம். அதாவது சேஷநாகம் அண்ட் வாசுகி இருக்கா இல்லையா, இந்த ரெண்டு குழந்தைகள் வந்து They were different from the rest of them. இவர்கள் இருவரும் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தவர்களாக இருந்தார்கள் மற்றவர்களை பொதுவாக காட்டிலும். அதுல சேஷநாகத்துக்கு வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஹார்ட்டட் அண்ட் ஒரு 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 சந்நியாச மனப்பான்மை, ஒரு ரினன்ஷியேட் ஒரு ஹார்ட் இருந்தது அப்படின்னாக்கா, வாசுகி எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப ரொம்ப சென்சிபிள், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பு, ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட். அப்படிப்பட்ட ஒரு லீடர் வாசுகி. அதனால என்னாச்சா, இப்போ வந்து சௌத்தி வந்து சொல்றார், எல்லோரும் கலந்து பேசி கொண்டிருந்தார்கள், குரூப் குரூப்பாக கலந்து பேசி கொண்டிருந்தார்கள், ஐடியாவோட வந்தார்கள். அதில் என்னாச்சா, முதல் குரூப் என்ன குரூப்? பாம்புகளோட குரூப் தான், சரியா? உடனே வந்து முதல் குரூப் வந்து சொல்லித்தான், ராஜா எங்களுக்கு நாங்கள் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கோம். என்ன தீர்மானம் அப்படின்னாக்க, அந்த உயர்ந்த பிராமணர்களினுடைய வேஷத்தை தாரணம் பண்ணிட்டு ஜனமேஜய ராஜா கிட்ட போய் உங்கள் வேள்வி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா எங்க பேச்ச அவர்கிட்ட தானே, பிராமணர் பேச்ச. அப்படி வாசுகி இப்படி பார்த்தாராம், அந்த அந்த ஃபேஸ் அப்படி வச்சுட்டு இருப்பார் போல இருக்கு என்ன அப்படின்னு. உடனே அடுத்த குரூப் சொன்னாராம், நாங்க என்ன பண்ணலான்னு இருக்கோம், ஜனமேஜய ராஜாவுக்கு ஃபேவரட்டா சில அட்வைசர்ஸ் இருப்பா இல்லையா, அவளெல்லாம் நீக்கிட்டு அவளை மாதிரியே மாறு வேஷம் போட்டுட்டு அந்த இடத்துல நாங்க போய் ஆஜராலான்னு இருக்கோம். ஏன்னா அவருக்கு தான் ஃபேவரட் அட்வைசர் இல்லை, அப்போ நாங்க சொன்னா அவர் கேட்பாரே, அதனால அந்த யாகத்தை நிறுத்துறதுக்கு எல்லா விதமான விஷயத்தையும் நாங்க சொல்லுவோம். அந்த யாகம் நடந்தால் என்னெல்லாம் தீயது இந்த சிருஷ்டியில் நடக்கும் அதெல்லாம் சொல்லி அவரை வந்து யாகத்தை நிறுத்த வைக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுவோம். அவர் கேட்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம், சைலண்ட்டாக இருப்போம். யாகம் நடக்கும்போது அந்த யாகத்தை நடத்தும் ரித்விக்குகள் இருக்கா இல்லையா, அவள் எல்லாரையும் கடிச்சிருவோம். ரித்விக் இருந்தால் தானே யாகம் நடக்கும். அப்புறம் அந்த சர்ப்பசத்திர யாகத்தை எப்படி நடத்தணும்னு தெரியறவா இருக்கணும் இல்லையா, அவளையே நாங்கள் கடிச்சிட்டோம்னா சர்ப்பசத்திர யாகத்தை எப்படி பண்ணணும்னே தெரிஞ்சவா இருக்க மாட்டாளே, அப்போதானே யாகம் நடக்கும். வாசுகி என்ன. அடுத்தது வந்து சில நல்ல பாம்புகள் இருந்தான். இவன் இந்த உளறெல்லாம் கேட்டுட்டு அது சொல்லித்தான், அப்பா பிராமணர்களை நல்லோர்களை அந்த மாதிரி நம்ம கொல்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, ஏற்கனவே பண்ண தப்புக்கு தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம், அதனால இந்த சிருஷ்டிக்கும் நல்லதில்லை, அது நமக்கும் நல்லதில்லை, வேண்டாம் அப்படின்னு சில நல்ல பாம்புகள்லாம் அதுலயே சொல்லித்தான். மூணாவது குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், மழை மேகமாக உருமாறிக்கொள்ளலாம். மழை மேகமாக உருமாறிக்கொள்ளி அந்த யஜ்ஞத்தினுடைய அக்னி அப்படி ஜுவாலை விட்டு எரியும் போது நம்ம பொசக்குன்னு மழையா பெஞ்சு அக்னியை அணைச்சுடலாம்.
நெக்ஸ்ட் அப்படின்னு வாசுகி. என்ன உடனே வந்து அடுத்த குரூப்பு, ராஜா நான் ஒன்று சொல்கிறேன், அந்த யஜ்ஞத்தில் ஆகுத்தியா விடுறதுக்கு அந்த சோமரசம் வச்சிருப்பால, அதை நாங்கள் களவாடிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களில் கொஞ்சம் பேர் நைஸாக அப்படி அந்த யாகத்தை பார்க்கறதுக்கு, ஏன்னா சத்திர யாகம்னா நிறையா மக்கள் வருவாள்ல, அப்படியே பப்ளிக்ல போய் எல்லா பப்ளிக்கையும் போட்டு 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 போட்டுன்னு போட்டு காலி பண்ணிடுறோம். என்ன அதுக்கப்புறம் வந்து இந்த சாப்பிட்ற இடத்துல வந்து ஃபுட்டெல்லாம் வச்சிருப்பா இல்லையா, அதில் நாங்கள் சுச்சா கக்காலாம் போயிட்டோம்னா அதை சாப்பிட்றவாளும் செத்து போயிடுவா, அதை சாப்பிடவும் மாட்டா, அதை பயன்படுத்தவும் முடியாது, யாகம் வந்து கொலாப்ஸ் ஆயிடும் அப்படின்னு ஒன்று வாசுகி வந்து அடுத்தது அப்படின்னா உடனே வந்து நாங்க என்ன பண்ணலான் இருக்கோம், இது அஞ்சாவது குரூப், நாங்க என்ன பண்ணலான் இருக்கோம், நாங்களே ரித்விக்கா மாறலான் இருக்கோம். நாங்களே ரித்விக்கா வேஷம் போட்டுட்டு ஜனமே ஜெயராஜா கிட்ட யஜ்ஞம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே தட்சிணைய கூடுன்னு கேட்போம். யஜ்ஞம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தட்சிணை கொடுக்கப்பட்டால் அந்த யஜ்ஞம் வந்து செல்லுபடியாகாது. அதனால அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாக்க யாகம் நின்று போயிடும், அது நிறுத்திடும் யாகத்தை. அடுத்தது வாசுகி வந்து ஒரு மாதிரி ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன அடுத்தது அப்படின்னாக்க இதுதான் வந்து டாப் கிளாஸ் ஆன்சர். என்ன குரூப் 6 and 7 கொடுக்குற ஆன்சர். குரூப் 6 என்ன சொன்னா அப்படின்னாக்க, எப்படிதான் தாங்கிட்டாரோ வாசுகி இதை, ஜனமேஜய ராஜாவை கடத்திட்டா, ஜனமேஜயனை கடத்தி கட்டி போட்டு வச்சிடுறோம் அப்படின்னு குரூப் 6. யஜ்ஞம் நடந்து ராஜா இருந்தா தானே யஜ்ஞமே நடக்கும். என்ன அடுத்தது வந்து 7வது குரூப் பயங்கரமான டெரரிஸ்ட் குரூப் போல இருக்கு. நம்ம எண்ணம் நிறைவேறும் வரை அவனை கடித்து கொண்டே இருப்போம். உடனே வந்து அதாவது ஹே நாகராஜா வாசுகி அப்படின்னு இவரெல்லாம் கூப்பிடுறா நாகராஜாவை, எங்க ஐடியாலாம் எப்படி இருக்கு அப்படின்னு, எப்படி அப்படின்னு கூப்பிடுறா. அதாவது இந்த இடத்துல எப்படி அட்ரஸ் பண்றார் வாசுகிய அவள்லாம் அப்படின்னாக்க, ஈக்ஷண ஸ்ரவஹா அப்படின்னு. ஈக்ஷண ஸ்ரவஹானா கண்ணால் கேட்பவனே அப்படின்னு அர்த்தம். பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, பாம்புக்கு செவி கிடையாது. பாம்பு வந்து கண்கள் மூலமாகத்தான் சப்தத்தையும் கிரகிக்குமா. அந்த இது இருக்கு இல்லையா, அதிர்வுகள் வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அது மூலமாக இங்க வந்து என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்கா, சயின்ஸ்ல வந்து அதிர்வுகள் மூலமாக சப்தத்தை கிரகிக்கும்னு சொல்றது. இங்க வந்து கண்கள் மூலமாக, கண்கள்லயே அந்த அதிர்வு கிரகிக்கிற ஃபெசிலிட்டி இருக்கும் போல இருக்கு பாம்புகளுக்கெல்லாம். கண்கள் மூலமாகவே சப்தத்தை கிரகிப்பவனே அப்படின்னா அது பாம்பை குறிக்கிறது. அப்படி ஈக்ஷண ஸ்ரவஹானா பாம்பை குறிக்கிறது. ஏன்னா மற்ற இலக்கியங்கள்லாம் அசுணமா அப்படின்னு ஒரு வெரைட்டி ஆஃப் பாம்பு இருக்கு. அந்த அசுணமாங்கிற வெரைட்டி ஆஃப் பாம்பு எப்படிப்பட்டதுன்னா, முரசொலி இருக்குல்ல, முரசொலி கொட்டினா அந்த சத்தத்திலேயே செத்து போயிடுமா, அந்த அதிர்வை தாங்க முடியாதான் அதால. இப்ப வந்து வாசுகி வந்து எல்லாத்தையும் கேட்டார் இல்லையா, எனக்கு நீங்க கொடுத்த சஜஷன் கொஞ்சம் கூட பிடிக்கல.